ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாட்களில என் வாழ்க்கையில நீர் ஒரு அதிசயத்தை செய்ய மாட்டீரா? என் வாழ்க்கையே ஆண்டவரே இந்த நாட்களில் வேதனைப்படுகிறதாய் காணப்படுகிறதே, நான் நெருக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நினைக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, நீங்க நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போறார். நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, இப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு தான் நினைச்சிருப்பீங்க. ஆனா நீங்க நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தருடைய கரம் இந்த நாளில் உங்க கூட இருக்கிறபடியினால ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பூமி எங்கும் செய்யப்படாத, நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களை நான் செய்ய போகிறேன். இந்த ஜனங்களுக்கு முன்பாக செய்ய போகிறேன். யாரெல்லாம் உன்னை வெறுக்கிறார்களோ, யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் பேசுகிறார்களோ, யாரெல்லாம் உன்னை நிந்திக்கிறார்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறார்களோ, அவர்களுக்கு முன்பாக பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நினைத்து பார்க்காத அதிசயங்களை செய்து நான் உன்னை கனப்படுத்த போகிறேன். இந்த நாள் ஆண்டவர் தான் சொல்றாரு, இந்த நாட்கள்ல நான் செய்ய போகிற காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். இந்த ஆண்டு ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமே இதோ பெருக்கத்தின் ஆண்டு. இந்த ஆண்டிலே நீ ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற ஆண்டு, ஒரு உயர்வையும் கனத்தையும் பெற்றுக்கொள்கிற ஆண்டா இருக்கிறபடியினாலே ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நீ நினைச்சு பார்க்க முடியாத அதிசயத்தை உன் வாழ்க்கையில செய்ய போறேன். யாருக்கும் செய்யப்படாத அதிசயமான காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. இந்த நாளிலே நீ எதை குறித்தும் கலங்க வேண்டாம், எதை குறித்தும் திகைக்க வேண்டாம். நான் உன் பரிகாரியா கர்த்தராய் இருக்கிறபடியினாலே இந்த நாட்கள வானத்தின் மன்னாவினால் இஸ்ரவேல் ஜனங்களை திருப்தி ஆக்கினது போல இந்த நாளிலும் நான் உன்னதத்திலிருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்த போகிறேன். ஏன் நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாய்? ஏன் புலம்புகிறாய்? உன் புலம்பல்கள் அனைத்து ஆனந்த களிப்பாய் மாறப்போகிறது. உன் சஞ்சலம் உன் தவிப்பும் ஓடி போக போகிறது. நித்திய மகிழ்ச்சி உன் தலைமையில் இருக்கும்படியாக பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை செய்து கர்த்தர் உன்னை கனப்படுத்தி உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் நினைத்து பார்க்காத அதிசயத்தை நீர் உன்னதத்திலிருந்து செய்தவர்களை கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. யாருக்குமே செய்ய முடியாத அதிசயங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செயல்படுத்த போறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இந்த நாட்களில் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை அயர்வதும் இல்லை சொன்ன வார்த்தையின்படி அப்பா நீர் அவர்களை பாதுகாப்பா இருந்த நீர் வழி நடத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.